Hello friends, welcome to burger to Payasam channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க வரோம். என்னடா ஒரு குட்டி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கானே அப்படின்னு பார்க்குறீங்களா? தண்ணி கொதிக்கணும், அப்போ தான் நம்மளால் நூடுல்ஸை போட முடியும். ஸோ நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஸ்டைலில் எப்படிங்க நூடுல்ஸ் செய்யணும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி விஷயம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ கடையில் நார்மல் ஒயிட் நூடுல்ஸ்னு விற்கிது. ஸோ அது வாங்கிக்கிட்டோம். ஸோ டென் டுவெல் ருபீஸ் தான் இருக்கும். நாங்கள் பல்காக வாங்கிக்கிட்டோம். ஸோ அது வாங்கினீங்கன்னா கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக இருக்கும் அதர் பிராண்டட் ப்ராடக்ட்ஸை தாண்டி. ஸோ குவாண்டமும் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட் வைஸும் டீசெண்டாக இருக்கும். பட் அந்த மசாலா பக்கெட்ஸ்லாம் இருக்காது. ஸோ கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கணும் அந்த கொதிக்க கொதிக்கிற தண்ணியில். ஏன்னா அப்போ தான் ஒட்டாமல் அந்த நூடுல்ஸ் வரும் அப்படிங்கிறதுக்காக லைட்டாக எண்ணெய் ஊற்றுக்கிறோம். அதுலேயே கொஞ்சோண்டு உப்பு, அது கல் உப்பு இல்லை சால்ட் உப்பு எதுனாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. ரொம்ப கம்மியாக போட்டுக்கோங்க, சால்ட்டு பொறுத்தவரைக்கும் ரொம்ப அதிகம் வேண்டாம். அதுக்கப்புறம் நல்லா கொதிக்கிற அந்த தண்ணியில் நம்ம வச்சிருந்த நூடுல்ஸ், ஸோ ரெண்டு பாக்கெட் நம்ம செஞ்சோம். ஸோ ரெண்டு பாக்கெட்டையும் இப்போ அதில் போட்டாச்சு. ஸோ நூடுல்ஸ் வந்து நல்ல டீப் பாயில் ஆகணும். ஸோ பாயில் ஆனதுக்கப்புறம் அது வந்து நல்லா உதிரு உதிராக வரணும். அதுக்கப்புறம் தான் எடுப்போம். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இது ரெடி ஆகிடுங்க. ஸோ சூடு நல்லா ஆனதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் அதை இறக்கிடலாம். மீன்வெயில் நம்ம என்னென்ன வெஜிடபிள்ஸ் போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரட், அப்புறம் கேப்சிகம், அப்புறம் கேபேஜ், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆனியன். ஸோ இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிட்டா போதும். ஸோ பக்காவான ஃபாஸ்ட் ஃபுட் ஸ்டைலில் ஒரு நூடுல்ஸ் இப்போ ரெடியாக போகுது. வாங்க பார்க்கலாம். இப்போ என்னென்னா அடுத்து இந்த நூடுல்ஸ்லாம் எடுத்து இந்த காய்கறிலாம் எடுத்து நல்லா சாப் பண்ணி கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் தான் நூடுல்ஸ் போடணும். லைட்டாக எண்ணெய் எடுத்து ஊற்றிக்கிட்டோம். ஸோ நம்ம வந்து கடலை தான் யூஸ் பண்ணுவோம், அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம். ஸோ அந்த எண்ணெயில் வெங்காயத்தை போட்டுக்கோங்க. நல்லா சாப் பண்ண வெங்காயம், ரொம்ப குட்டி குட்டியாக வெட்டின வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க அந்த ஆயிலில். கொஞ்சம் கலர் டேர்ன் ஆகிறப்போ அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கேபேஜ், அதுக்கப்புறம் குடமிளகாய், அப்புறம் கேரட், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே கொஞ்சம் குவாண்டம் இருந்தால் போதுங்க. ஸோ ரெண்டு பாக்கெட் அப்படிங்கும்போது நம்மளுக்கு நிறைய குவாண்டம் வரும். நிறைய பேர், அதாவது ரெண்டு பேர் வயிறு நிறைய சாப்பிடலாம் ரெண்டு பாக்கெட் போட்டால். இந்த மாதிரி நூடுல்ஸ் வாங்கினீங்கன்னா ரெடிமேட் ஒயிட் நூடுல்ஸ்னு கேட்டால் கடையில் கிடைக்கும். ஸோ அதுதான். ஸோ இப்போ நல்லா அந்த காய்கறிலாம் நல்லா டீப்பாக பாயில் ஆகிட்டுருக்கு. அப்போ கொஞ்சோண்டு உப்பு, அந்த காய்கறிக்கு தேவையான உப்பு, கல் உப்பு தான் நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் சால்ட்டு போனாலும் போட்டுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் அப்படின்னு சொல்லலாம், அது போட்டுக்கோங்க. ஸோ அது கூட சேர்ந்து வெஜிடபிள்ஸ்லாம் சீக்கிரம் வெந்துடும், அதுக்காக தான் அதை ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிட்டோம். அப்புறம் அந்த சைடு கொதிச்சிருச்சு நூடுல்ஸு, அதை வந்து இப்போ ஃபில்டர் பண்ண போகிறோம், வடிகட்டுறோம். ஸோ அதில் வந்து தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நூடுல்ஸ் இப்படி இருக்கும், நல்லா உதிர உதிராக. நம்ம போட்ட ரெண்டு பாக்கெட் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்திருக்குது. ஸோ இதை தான் வந்து அந்த வெஜிடபிள்ஸோட மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ ஜஸ்ட்டு இது எடுத்து ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆறணும், சூடாக போடக்கூடாது. ஆறின பிறகு நல்லா உங்களுக்கு தெரியுதா, அதில் வந்து லைட்டாக அந்த தண்ணி ஊற்றிக்கணும். முதலே அந்த சூடு இருக்கும்போதே லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம எல்லாத்தையும் அந்த சூடு தண்ணியினால அதுக்காக தண்ணி எடுத்துகிட்டு நம்ம இப்படி பாயில் பண்ணி வச்சுக்கிறோம். பாயில் பண்ணதை திரும்பியும் தண்ணி ஊற்றி கிளியர் பண்ணிக்கிறோம். அப்போ தான் கொஞ்சம் சூடு சீக்கிரம் குறையும். இங்கே இந்த சைமல்டேனியஸாக இது ரெடி ஆகிடுச்சு. அதில் வந்து நம்ம மேகி கைண்ட் ஆஃப் மசாலா ஒன்று கடையில் தனியாக விற்கிது, அதையும் வாங்கிக்கிட்டோம். ஸோ அதை வந்து ஒரு ரெண்டு பாக்கெட் போட்டாச்சு. ஸோ ரெண்டு பாக்கெட் அதுக்கேற்ற மாதிரி இதுக்கும் ரெண்டு பாக்கெட்டு. ஸோ அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா மிக்ஸ் ஆகிட்டுருக்கு. மீன்வைல் அந்த நூடுல்ஸ் வந்து அந்த ஆறி இருக்கும் நல்லா. அந்த அது வந்து நல்லா உதிர்த்துட்டு அப்படியே இது மேலே ஆட் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ ஆட் பண்ணதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து ரெண்டு நூ ரெண்டு கையில் ரெண்டு கரண்டி வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. ஒரு சூப்பரான நூடுல்ஸ் அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியில் கொஞ்சோண்டு பெப்பர் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் பிளாக் பெப்பர் ஃபுல்லுமே நாங்கள் ஆட் பண்ணியிருந்தோம். கொஞ்சம் காரத்துக்காக, காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் நார்மல் மசாலா போட்டிங்கன்னா, அதில் கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. காய்கறிலேருந்து அந்த மசாலா வரைக்கும் எல்லாமே ஸ்ப்ரெட் ஆன ஈக்குவலாக. அப்போ தான் நூடுல்ஸ் சாப்பிட நல்லாயிருக்கும். ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ நல்லா ரெண்டு மூணு தடவை மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா அது ரெடி ஆகிடும். பட் கொஞ்சோண்டு நம்ம இப்போ என்ன ஆட் பண்ணுறோம்னா soya sauce. So soya sauce add பண்ணிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். அதே சமயத்தில் டொமேட்டோ கெச்சப், இது உங்களுக்கு ரெண்டுமே வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபாஸ்ட் ஃபுட் ஸ்டைலில் வரணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு தரமான ஃபாஸ்ட் ஃபுட் ஸ்டைல் நூடுல்ஸ் வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.